அசல் நகல் மற்றும் அதன் புகைப்பட நகலையும் கொண்டு வர வேண்டும். ரசிகர்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது எந்த ஒரு சர்வதேச அல்லது IPL போட்டியைப் போலவும் இருக்கும் என்று அவர் கூறினார். ஜியோ சினிமாவின் தயாரிப்பாளர்கள் புதன்கிழமை போட்டிக்கான தங்கள் உபகரணங்களை சரி செய்து கொண்டிருந்தனர். ரோஹித் சர்மா மற்றும் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் விளையாடிய மும்பை ஜம்மு காஷ்மீர் போட்டியில் நாங்கள் கொண்டிருந்த ஆர்வம் பைத்தியக்காரத்தனமானது. விராட் கோலி டெல்லியில் விளையாடுவதால் இந்த போட்டியிலும் அதே அளவு கவர்ச்சியை எதிர்பார்க்கிறோம். இது முற்றிலும் நமது உரிமை. விராட் போட்டிக்கு தன்னை கொண்டு வந்த தருணத்தில் நாங்கள் அழைப்பை எடுத்தோம் என்று ஜியோ அதிகாரி ஒருவர் தி இந்தியன் எக்ஸ்பிரஸிடம் கூறியிருக்கிறார். மேலும் பாதுகாப்பை பலப்படுத்துமாறு டெல்லி காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக TDCA செயலாளர் அசோக் குமார் சர்மா தெரிவித்திருக்கிறார். இது சாதாரண ரஞ்சி டிராபி போட்டி இல்லை, எங்களது சீக் விளையாடிருக்கார். கோலியின் புனை பெயர். அடுத்த 4 நாட்களுக்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்புடன் எங்களுக்கு உதவுமாறு டெல்லி காவல்துறையிடம் கோரிக்கை விடுத்துள்ளோம். நாங்கள் எங்கள் சொந்த தனிப்பட்ட பாதுகாப்பையும் வைத்திருப்போம் என்று அவர் கூறினார். போட்டிக்கு முன் கோலிக்கு பாராட்டு தெரிவிக்க TDCA திட்டமிட்டுள்ளதா என்று கேட்டதற்கு அவர் இது அவரது கடைசி போட்டி அல்ல, அப்படி எந்த திட்டமும் இல்லை என்று கூறினார். டெல்லியில் உள்ள அருண் ஜேட்லி மைதானத்தை அடைய சிறந்த வழி மெட்ரோ. அருண் ஜேட்லி ஸ்டேடியத்திற்கு அருகிலுள்ள மெட்ரோ நிலையம் டெல்லி கேட் ஆகும். கேட் எண் 5, கேட் எண் 16 மற்றும் 17 100 மீட்டர் தொலைவில் கூட இது பார்வையாளருக்கு திறக்கப்படும். விராட் கோலி கம்பேக் கொடுக்குற மாதிரி இந்த வந்து டெல்லி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார்னு சொல்லி எதிர்பார்க்குறோம். இதை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக நம்ம அப்டேட் ஜங்ஷன் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.